Be honest. உங்கள் தொழில் நேர்மையாக இருக்கு. எஸ்பெஷலி ஆண்டுடைய பிள்ளைகள், திருச்சபைக்கு போகிறவங்க. ஒருவேளை இங்கே காணிக்கை கொடுத்து உங்கள் பாஸ்டர் மகிழ்ச்சி ஆக்கிடலாம், ஆனால் பரலோகத்தின் தேவன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். நான் அடிக்கடி கேட்பேன், ஆரம்பத்தில் கேட்பேன், இந்த அம்மா இவ்வளோ கொடுக்குறாங்களே, இந்த ஐயா இவ்வளோ கொடுக்குறாரு, இவர் வருமானம் என்ன, எப்படி கொடுக்குறார்? அப்புறம் தான் தெரியும் அது தவறான வாழ்க்கை, தவறான ஜீவியம். நான் சொல்ல வந்த வசனம் சொல்லுங்க, கொஞ்சம் பணமாக இருக்கலாம், அது தேவனால் வருமானால் நிலைநிற்கும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ரீடெயின், அதாவது அது தங்கும். அதை நீங்கள் அது தங்கும், அது தக்க வைத்துக் கொள்ளலாம். நிம்மதி தங்கும், மகிழ்ச்சி தங்கும், வாழ்க்கை தங்கும், வாழ்வு தங்கும், உங்கள் சந்ததியே தங்கும். சில பேர் சொல்கிறீங்க தங்கலைங்க, பல அர்த்தம் இருக்குது அதில். தங்கலை புரியுதா உங்களுக்கு? தங்கலை, எது தங்கலை? எது தங்கலை? தங்கலைங்க புரியும் நினைக்கிறேன்ல, பெண்களுக்கு புரியும். தங்கலை ஏன் தங்கலை? இதுதான், அது பல காரணங்கள் இருக்கிறது. நான் செய்கிற என் தவறு என் சந்ததியை பாதிக்கும், என் சந்ததியின் சந்ததியை பாதிக்கும். 1000 தலைமுறை மட்டும் விசாரிக்கிற கர்த்தர் அவர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏதாவது சாபத்தை விட்டு போயிடாதீங்க, ஆசீர்வாதத்தை விட்டுட்டு போங்க, தேவனை விட்டுட்டு போங்க. அதுதான் உங்களை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாக. ஆதியாகமம் 49 சொல்லுகிறது, பிதாக்களின் ஆசீர்வாதத்தை விட பிள்ளைகளின் ஆசீர்வாதம் பெரிதாக இருக்குமா? ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை விட யாக்கோபின் ஆசீர்வாதம் பெரிது, யாக்கோபின் ஆசீர்வாதத்தை விட யோசேப்பின் ஆசீர்வாதம் பெரிது. இப்படி நினைக்கணும். என்னை விட என் பிள்ளை நல்லா இருக்கணும். நான் என் பிள்ளைகளை அடிக்கடி சொல்லுவேன், என்னை விட. நேற்று என்னுடைய பேத்தி, 4வது பேத்தி, எல்லாரும் சொன்னாங்களாம், உங்கள் தாத்தா ரொம்ப பெரிய பாஸ்டர் அப்படின்னாங்களாம். நான் கேட்டேன், ஒரு சில பேரை சொல்லி சொன்னேன், இவர் பெரிய பாஸ்டரா, இவர் பெரிய பாஸ்டர், இவர் பெரிய பாஸ்டரான்னு. இல்லை இல்லை, நீங்கள் தான் பெரிய. உனக்கு யார் சொன்னா? எனக்கு அவங்க சொன்னாங்க, எங்கள் அத்தை சொன்னாங்க, எங்கள் மாமா யாரோ சொல்லியிருக்காங்க. அது எந்த நோக்கத்தோடு சொன்னாங்கன்னு அது தெரியல எனக்கு. இப்போது நான் கேட்டேன், எதில் பெரிய பாஸ்டர்? இல்லை, நீங்கள் ரொம்ப பெரிய பாஸ்டரா. அது நல்ல வார்த்தை, ஆனால் என்ன சொல்லி சொல்லி அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னு தெரில. நீ ரொம்ப பெரிய பாஸ்டரா. அவங்க அப்பா பெரிய பாஸ்டர், அவங்க தாத்தா இதை விட ரொம்ப பெரிய பாஸ்டர். அவருக்கு என் பேர் தான், ரொம்ப ரொம்ப பெரிய பாஸ்டர் அவர் சென்னையில். அவங்க எல்லாம் வீட்டில் எல்லாருமே பாஸ்டருங்க தான். அப்போ நான் சொல்ல வந்த வார்த்தை, அதில் பெரிய பெரிய ஆள் இருக்கக்கூடாது, ஆண்டுடைய பார்வையில் பெரிய ஆளாக இருக்கணும். சொல்லுங்க, போட்டு பாருங்க, மேற்பட்டதாக இருக்கும். சத்தமாக சொல்லுங்க, மேற்.